என்னக்கா கட் ஆயிருச்சு?
ஆ, என் ஃபிங்கர் பட்டு
நான் பாட்டு ஒரு ஃப்ளோல பேசிட்டு இருந்தேன், நான் பாட்டு தனியா பேசிக்கிட்டு இருக்கேன்.
காட்டெருமைன்னு ஆரம்பிச்சா கட் ஆயிடுச்சு.
ஏ காட்டெருமை, எனக்கு ரொம்ப பேமா இருக்கு காட்டெருமை. எங்க அப்பா பொண்ணு சொல்லுவா, சித்தி எனக்கு ரொம்ப பேமா இருக்கு சித்தி, நான் பேந்துட்டேன். அந்த மாதிரி காட்டெருமை நான் ரொம்ப பேந்துட்டேன் காட்டெருமை, நீ சொன்னதெல்லாம் நினைச்சு எனக்கு இப்ப பார்த்தா வச்சுக்கோ, எனக்கு ஹார்ட் பீட்லாம் 130 போயிடுச்சு காட்டெருமை.
ம்.
நீ சாரி என்ன, நீ என்ன மன்னிச்சிருவேன்னு எனக்கு தெரியும், நான் உன்னை பார்த்து ரொம்ப பயந்துட்டேன், பிளீஸ் காட்டெருமை நீ விட்டுரு.
இன்னொரு அரை மணி நேரத்துக்கு.
ஓத்தா செஞ்சு செதுக்கிடுவேன், கிளம்பிட்டேன்டி, செஞ்சு செதுக்கி எடுத்துருவேன்.
ம்.
உன்னை மாதிரி நான் வெட்டி நினைச்சிட்டு இருந்தியா? எனக்கு பயங்கர வேலைடி.
ம்.
இப்ப கூட சொல்றேன், ஜிஆர்டில போய் ஷாப்பிங் முடிச்சுட்டு எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
ம்.
உன்னை மாதிரி வெட்டி குதி நினைச்சு என்னைய பேசக்கூடாது, பேச வெட்டி முண்டை எல்லாம் கிடையாது.
ம். எடுத்து வச்சு
நான் வந்து நிறைய திங்ஸ் வாங்கணும். சென்னையில இருந்தா ஷாப்பிங் போவேன், என் ஸ்கூலுக்கு தேவையான. என்னமோ அனிதா புது சப்ஸ்கிரைபர் அப்படின்னு ஒரிஜினல் பேர்ல வாடினாலும் ஒரிஜினல் பேர்ல நீ வா, இன்னைக்கு வந்துருவ சரியா?
ம்.
வாடி, அரை மணி நேரம் தான் உனக்கு டைம். உன்னை பார்த்து நான் பயந்துட்டு நினைச்சிட்டு இருக்கியா? நம்ம எல்லாம் அப்படி இல்லடி, நம்ம எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா போகணும், புரியுதா? நம்ம எல்லாம் வந்து ஆமை மாதிரி மெதுவா ஆடி அசங்கிதான் நான் வருவேன். ஃபாஸ்டா போய் அங்க போய் தோத்து போற ஆள் நான் கிடையாது.
ம்.
நீ யாருன்னு வந்து நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு நான் இன்னைக்கு பாக்கணும். நீ காட்டெருமை சொல்லிட்டுதான் வருவேன், ஸ்டேஷன்ல சொல்லிட்டு தான் நீ உன் வீட்டுக்கு வர.
ம்.
இந்த பாரு, எனக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான்லாம் எப்படி வேணா புள்ள பெத்துப்பேன், உனக்கு என்னடி கேக்குறேன்.
ம். ம். ம்.
அப்பா போயிட்டாங்க. என் வீட்டுல ரெண்டு ஜந்து என் மேடு கூட்டிட்டு இருந்தாங்க. ஒத்த ஏய் முண்டை, நான் இவ்வளவு சைலண்டா ஏன் தெரியுமா பேசினேன், என் ரெண்டு மேடு எங்க வீட்டுல பெருக்கிட்டு இருந்தாங்க. அதனால நான் இவ திரும்பி பார்த்தேன், காணோம். ஒத்த நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க காட்டுற உங்க அம்மால வந்த கிழிச்சு எடுத்துருவேன் எப்படியா முண்டை. நானும் போனா போது போனா போதுன்னா ஏண்டி எனக்கு என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க என்ன வாடி இன்னைக்கு சக்காலத்தி நீ வா. எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க சக்காலத்தின்னு, நீ வந்து சக்காலத்தியா வரத்துக்கு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன். நான் போனா போது நான் அமைதியா பொறுமையா நாங்கெல்லாம் வந்து
ம்.
எடுத்தா பாரு ஒரு ஸ்வீட்.
விட்டுட்டு அவங்க வேலைய பாத்துட்டு இருந்தா திருப்பி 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 உள்ளவா உள்ளவா உள்ளவான்னு கூப்பிடுற. கிட்னி எல்லாம் உருவிக்கிட்டு விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. சாதாரண நினைக்காத என்ன. நீ மத்த பொம்பளைங்க மாதிரி உன்னை அப்படியே விட்டுட்டு அவ்வளவுதான் நாலு கூ கூவிட்டு போயிருவெல்லாம் நினைக்காதடி. உன்னைய வச்சு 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 செதுக்கி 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 எவ்ரி டே செய்வேன் நான் உன்னை. பாக்குறியா?
ம்.
நான் அமைதியா பேசுனதுக்கு என் வீட்டுல எல்லாம் கிளீனிங் நடந்துகிட்டு இருக்கு உள்ள.
அத்தே
அது
அத்தே, சிங்கம் கிளம்பிருச்சுப்பா.
அப்படியே வச்சு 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 பாக பாகமா பங்கம் படுத்திடுவேன் உன்னை நானு.
ம். ம்.
நான்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நீ என்னத்தை வேணா என் மேல ஊத்து, எதை வேணாலும் எடுத்துட்டு வாடி அறுக்கிறதுக்கு. நீ அறுக்கிறியா நான் அறுக்கிறியான்னு பாக்குறேன். நான்லாம் பயங்கரமான நெஞ்சில வந்து அழுத்தம் பிடிச்சவன் நானு. நான் போனா போது பசங்க எத்தனை பேரும் வாயம் மூடுங்கப்பா.
ம்.
அக்கா அசிங்கமா தான் பேச போறேன் இன்னைக்கு. கீழே இருக்க முடியெல்லாம் அந்த நெயில் கிளிப்பர் இருக்கு பாரு, அதை வச்சு வச்சு உன்னை அப்படியே புடுங்க வேண்டி எப்படியா.
ம்.
இதுக்கு மேல தெரியுமா வளர்ந்துருக்க, எவனுக்கு உங்க பெத்தான்னு தெரியாது, எவன் கூட படுத்த தெரியாது, எங்க மேய்ஞ்சேன்னு தெரியாது, இப்ப நீ எங்க மேய்ஞ்சிட்டு இருக்க கூட தெரியாது. ஊட்டிய உண்டாடி கேக்குற.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் போயிடுறேன்டி. பண்ணி தாண்டி தொலைச்சா அப்படி வந்து வந்து தொலையுதுடி கருமம் புடிச்சவள. பேசாத. என்னடி எங்களுதெல்லாம் நீ என்ன எங்களுத நக்கணும்னு ஆசையா? வா நாங்க திறந்து காமிக்கிறோம். வந்து வா, நீ வா, நீ வா, எங்க வீட்டுக்கு வா. என்னமோ அட்ரஸ் கொடுக்க முடியலன்னு சொன்னியாமே, தரேன்டி நான் அட்ரஸ். உனக்கு வாட்ஸ்அப்ல நான் உனக்கு மெசேஜ் பண்ணிருக்கேன்ல, படிக்க தெரியல, நான் இங்கிலீஷ்ல டைப் பண்ணிருக்கேன். எனக்கு தெரியும் நீ படிச்சவன் நினைச்சேன்டி கம்யூனிட்டி முண்டை, நீ படிச்சவன் நினைச்சேன். நேத்துதான் பார்த்தா என்னதான் என்னமோ சொல்றியேடி, என்னென்னமோ பேசுறியா. ஜெட் இல்லடி அது, ஜெட் சொல்லு. A to Z இல்ல, A to Z.
ஆமா.
புரியுதா? முதல்ல நீ என்ன பண்ற?
நேத்து ஒரு 4 வார்த்தை இங்கிலீஷ்ல பேசினா மக்களே, அவ பத்தி பேசி நான் ஸ்பாயில் பண்ண இல்ல இல்ல இல்ல.
டிக்னைட்ட ஊம்பி தின்னுட்டு இருக்கான்னு நினைச்சேன் நானு. வாலண்டியர் தான் ஹெல்ப் பண்ணுவேன். ஏ மெடல் முண்டை, என்னமோ நான் 10 பைசா போட மாட்டேன்னு சொல்றேன், நான் எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தெரியுமாடி மெடல் முண்டை. ஒருத்த உன்னைய மாதிரி ஊம்பி தின்னுட்டு இருக்கான்னு நினைச்சேன் நானு.
ஐயோ அவ சொல்றா மெடலு.
நான்லாம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்படுறேன்.
அவ மெடல் சொல்றா, நான்லாம் என் புருஷனோட என் புள்ளையோட எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருக்கிறேன், அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு பொறாம.
கனகாவிற்கு இந்த நிலைக்கு காரணம் இதுதான்.
ஏன்
பொறாம ஊரா மூட்டை எந்த வீட்டுல நெய் தூசை திங்கிறேனே தெரியல, எவன் வீட்டு நெய்ய நழிச்சு தின்னுட்டு இருக்கேன்னு தெரியல.
இல்ல இப்போ நேத்து வரைக்கும் எவன் கூட நல்லா ஓ போட்டு வந்துட்டு இன்னைக்கு சொல்றா, நான் என் புருஷனோட புள்ளைங்களோட சந்தோஷமா குடும்பம் பண்றத பார்த்து இவளுங்களுக்குலாம் எரியுது. நான் எங்க இருக்கேன்? என் புருஷன் கூட தான் இருக்கிறேன், என் புள்ளைங்களோட தான் இருக்கிறேன், என் வீட்டுல நான் இருக்கேன்
எங்கோ போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டேன்.
சொல்லுது அது.
சுபு சிஸ்டர் அப்படியே திருப்பிடுவேன். சுபு சிஸ்டர் சித்து இல்ல ஆலோசனை சித்து தீபா பயப்பட சொல்லுங்க. ஓடுகாலி தீபாவுக்கு ஏ ஓடுகாலி இங்க பாரு, என்னோட லெப்ட் கைய வச்சு உன்னை பிதிக்கிருவேன் நானு, ஓகேவா? வாயெல்லாம் அப்படியே திருப்பிடுவேன். நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? நான்லாம் ஒரு உன் புருஷன் மாதிரி நண்டு குழம்பு தின்றவ இல்ல, புரியுதா? நாங்கெல்லாம் கெடா வெட்டி தின்ற கும்பலு. அப்படியே திருப்பிடுவேன் கழுத்தெல்லாம் ஓத்தா. எனக்கு நீ வார்னிங் கொடுக்குறேன், நான் உனக்கு வார்னிங் கொடுக்குறேன்டி. உன் புருஷன் லைவ்ல இன்னைக்கு ஒரு சம்பவம் நான் பண்றேன், முடிச்சிட்டு வருவேன். உன் புருஷனுக்கு ஒரு சம்பவம் இருக்கு, அதுக்காக உனக்கு வரண்டி. அடுத்தது கடைசி கிளைமேக்ஸ் தாண்டி மெடல் முண்டை. அவளை வந்து மெடல் முண்டை வந்து நான் எப்படி யோசிச்சிருக்கேன்னா, சக்கையா பிழிஞ்சு சாறு எடுத்து, டே ஹரி பாடு, உனக்கு நல்லதுக்கு தானே நேத்து நாங்க சொன்னோம், திருப்பி லைவ் போட்டு இன்னும் பெரிய பருப்பு மாதிரி பேசுற, ஒருத்த நீலாம் வீணா போய் சாவுடா, எவங்கிட்ட வீணா போனா எங்களுக்கு என்னடா, சோத்து கஷ்டப்படுறேன்னு பாவம் பார்த்தோம்டா நாங்கெல்லாம், அதுதான் நாங்க, புரியுதா? இந்த மக்கள் பார்வைங்கிறதும் எஸ்எஸ்டிங்கிறதும் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா நாங்க திருப்பி உதவணுங்கிற ஒரு தராதரமே இல்ல. புள்ளிராணி ஒழுங்கா இருந்துக்க, உனக்கு பதில் தேவையில்லாம அர்னால்டு உள்ள போவான், பாத்துக்க, ரொம்ப மோசமாயிரும்.
டேய் அதான்டா அவனை தூக்குவோம்டா அந்த அருணாள்டா. நான் வரேன்.
ஃபர்ஸ்ட் காட்டெருமை எனக்கு டார்கெட்டுக்கா, எனக்கு ஃபர்ஸ்ட் காட்டெருமை.
முடிச்சுட்டு அருணாள்ல தூக்குவோம்.
இங்க பாரு, நான் யாருன்னு தெரியல காட்டெருமை, இன்னைக்கு தெரிஞ்சுப்ப காட்டெருமை. 5 to 5:30 உனக்கு தெரியும் காட்டெருமை. டைமோட சொல்றேன், போன கையில
போட்டு டாடா.
என்ன பத்தி நீ பேசுன உன்னை சாவடிச்சிருவேன்.
ஏய், பர்த்டே கிஃப்ட் கொடுப்பேன்னு சொல்லி என்னைய கூட்டு வந்துட்டு இவன் இப்படி போட்டு உடைச்சிட்டா. நானே சர்ப்ரைஸ்.
உங்களுக்கு பர்த்டே கிஃப்ட் தான்க்கா. அவளுக்கு நான் தனியா கிஃப்ட் வச்சிருக்கேன். உங்களெல்லாம் அதுல இழுக்கவே மாட்டேன். அவளுக்கு எனக்கும் தான் அதுல பிரச்சனை.
நானும் வரேன், நானும் தான் வருவேன்.
நான் என்னக்கா தப்பு செஞ்சேன்? ஆலிச தப்பா பேசியிருக்கா அவ.
டேய் நானும் தான் வருவேன்.
அதுக்கு அவ நீங்களும் வரணும். அவளை பாக்குறீங்களா? அந்த முகரை ஏன்க்கா உங்க பிறந்த நாள் பார்த்து பயப்பட போறீங்க?
ஆமா
சரி விடுங்க, நீங்க தனியா பண்ணி ஸ்பெஷல் ட்ரீட் கொடுங்க எங்களுக்கு.
ஆமா.
ஓகே.
ஆமா, நான் இப்ப ஏன்னா சரி நான் உண்மையங்கா 2 நாள் இந்த அக்ஷய திருதி வருதா, சரி கொஞ்சம் நம்ம எப்பயுமே அது ஒரு ஒரு முறை இருக்கு நம்ம வீட்டுல.
ம்
அது ஒரு 2 நாளா கோல்டுல கொஞ்சம் இன்வெஸ்ட் எனக்கு டைம் இல்லடி. அப்படியே நான் சித்ராக்கா லைஃப் ஓடி ஓடி வர்றது என்னன்னா, அடுத்த பேர்கிட்ட ஓடி போயிட்டா தீபா ஒத்த நாளா அந்த பயந்து ஓடுறவன் இல்ல, புரிஞ்சுக்கோ.
ம் ம்
கிழிச்சிருவேன், அக்கு வேணா ஆணி வேற கிழிச்சிருவேன்.
ம்.
டேய் புரோக்கர் மாமா உன்கிட்ட வரேன் இப்ப.
மாமாவா?
என்னடா காட்டெருமைன்னு சொல்லக்கூடாது என்ன உன் லவ்வர.
என்னம்மா என்ன? இல்ல இல்ல, இருங்க இருங்க. தீபா சிஸ்டர், தீபா சிஸ்டர், நீங்க இப்ப புரோக்கர் மாமான்னு சொன்ன உடனே அவன் கேட்பான், என்னடா செல்லம் கூப்பிட்டியாடா மாமாவ?
அதுதான் கூப்பிட்டீங்களா? அதுதான் அப்படியே செல்லமா தான் பேசுவேன். புரோக்கர் மாமா இங்க பாரு,
அவன் சொல்லுவான் கூப்பிட்டியாடா செல்லம்னு.
நீ நல்லவன்னு நீ சொல்லிக்கிற, சரி விடு, அப்படியே இருந்துட்டு போவாமா.
ம், ம்.
என் கையால உனக்கு அடி வாங்கணும்னு உன் தலையில எழுதிட்ட ஆண்டவன், புரியுதா?
மாமா. ம், மாமா.
உன் லைவ்ல உன் கமெண்டர்ஸ் குசாமா அண்ணா உங்களுக்கு நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் வச்சிருக்கேன்.
ம், ம்.
ஜேவி பையில எல்லாருக்கும் சொல்றேன், உங்க மாமா அடி வாங்க போறான்டா, எல்லாரும் வந்து பாருங்க, ஓடி ஓடி வந்து பாருங்க.
ஜேவி அவன் ஜேவி தான் முன்னாடி வந்து பாப்பான்.
எப்ப வேணாலும் நான் பிளைட் டிக்கெட் போட்டு வருவேன்.
ஜேவி தான் முதல்ல வந்து நிப்பான்.
தேவியை கூட்டிக்கிட்டே போயிருவேன். தேவி கொஞ்சம் கீழே நீ கார்ல உட்காந்துக்கு தேவி அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன்.
ம்,
அந்த நிறைய பேரு ஏ காட்டுருமை கமெண்டர்ஸ், நாங்கெல்லாம் ஒரிஜினல் பேர்ல வரோமே, உங்க எவனாவது பேர் வச்சே வரல, ஏன்டி பயந்துட்டீங்களா?
ம்,
4 நாள்ல போட்டு கரைச்சு வந்துட்டே இளவரசா உன்னை நான் விட மாட்டேன்டா, எந்த கமெண்டர்ஸ் வேணா விட்டுருவேன்.
ம்.
உன்னோடதை எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கணும். உன் வீட்டுக்கு வருவேன் தெரியுமா இல்லையா?
நொங்கு எடுத்துருவா, வந்தா நொங்கு எடுத்துருவா பாத்துக்க.
உன் பொண்டாட்டி இருந்தா உன் பொண்டாட்டிட்ட பேசுவேன்.
ஆமா,
அவங்க தெரியலக்கா, நான் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்கா, இந்த என்ன சொல்றது புரோக்கர் பையன் மாதிரியும் அந்த ராணி மாதிரி நானும் ஏதோ கூவிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு உண்மையாவே டைம் இல்லை உங்களை செய்யறதுக்கு. இப்பதான் எல்லாம் லைக் போடுங்க, லைக் பண்ண தட்டி விடுங்க, அப்பதான் காட்டெருமைக்கு நான் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ஆமா, 100 லைக் போட்டாதான் கிழிப்போம். நீங்க 100 லைக்.
இந்த போன்ல கட் ஆயிடுச்சுன்னா என்னோட லைவ்ல வரேன் நான்.
இருக்க கரும முடிச்சவல அவங்க கிட்ட எத்தனை டைம் சொல்றேன்.
இதுல ஒரு வெக்கக்கேடு, இதுல ஒரு வெக்கக்கேடு என்னன்னா, என் லைவ் எல்லாம் நான் பிரைவேட் பண்ணிட்டேன். அது கண்ணு தெரியல போல, கரும கேள்வி வயசாயிடுச்சு போலக்குது. மக்களே, நான் கம்ப்ளீட் பண்ண உடனே அவங்க லைவ் எல்லாம் பிரைவேட் பண்ணிட்டாங்க. அதிகாரிகள் நடவடிக்கை.
கம்ப்ளீட் ஏ போட்டிருக்கா ஆலிஸ். என்ன ஆலிஸ் தப்பு தப்பா பேசுற?
ஆமா ஆமா.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சிசிஆர் போட்டிருக்கால.
எஃப்ஐஆர் போட்ட எங்களாலே சேனல் தூக்க முடியல, இவன் சிசிஆர் போட்டு என் சேனலை தூக்கிட்டான். அதுவும் என் லைவ முதல்ல பிரைவேட் பண்ண வச்சான்.
எனக்கே பயமா இருக்கு வர வர. நான் போய் எங்கேயாவது ஸ்டேஷன்ல ஒரு சிஎஸ்ஆர் கொடுங்கன்னு சொல்லி சிசிஆர் கொடுங்கன்னு சொல்லி ஏன் மான மரியாதை போயிருமோ வேற பயமா இருக்குடி காட்டிருந்தேன்.
ம்.
ஏய் அனிதா முண்டை, உனக்கு அம்மா ஸ்கூல் வச்சா எப்படி பிள்ளைங்க படிக்கும்னு சொன்னியாமே, என் ஸ்கூல்ல சீட் கிடைக்காம எத்தனை பேர் நிக்கிறாங்க தெரியுமாடி?
ம். ம்.
அத்தா என் ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைக்காம எவ்வளவு குழந்தைங்க தவம் கிடக்குது தெரியுமா?
ம். ம்.
உங்களை மாதிரி நினைச்சுங்களா? எச்ச பொறுக்கீங்களா?
ம்.
20% சுனாமி குழந்தைங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். என்ன இந்த ஏரியால கேட்டு பாருங்கடி பொறுக்கி நாய்ங்களா.
சூப்பர்.
நான் யாருன்னு தெரியாம நான் எந்த அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன், எந்த அளவுக்கு என்னால முடிஞ்ச உதவி சொசைட்டிக்கு என்ன பண்ணுமோ அதுதாண்டி பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
உங்களை மாதிரி எச்ச பொறுக்கித்தனம்லாம் நாங்க பண்ணலடி. நீ ஆலிச பேசாம இருந்திருந்தீன்னா நான் வந்து
இது அவ எழும்போது குனிஞ்சிருப்பா அந்த நேரத்துல.
இல்ல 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 ஆலிஸ் அப்படிலாம் கிடையாது. அவ வீட்டுல அவ புருஷன் டெய்லி குனிஞ்சுதான் குத்திக்கிட்டு இருக்கான் போல இருக்கு.
என்ன கருமமோ.
நீ செய்யறதெல்லாம் எங்களை சொல்ல.
அதுதான்.
நாங்கெல்லாம் உண்மையாவே ஒரு புருஷனை கல்யாணம் பண்ணிருக்கோம், ஒரு புருஷனோட வாழ்ந்துட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஈஸ்வரி அக்காவா இருக்கட்டும், யோகேஸ்வரி அக்கா இருக்கட்டும், ரேவதியா இருக்கட்டும், இந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஸ்டேஷனுக்கு வேணா போடு, நான் சவால் விடுறேன்டி.
ம். ம்.
இதே இடத்துலதான் நான் இருக்கிறேன், ஓகேவா? நான் சோழிங்கநல்லூர்ல தான் இருக்கேன். நீ எந்த ஸ்டேஷன்ல என் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் குடுறி.
ம். ம்.
ஜீவாண்டிய பேசுனதுக்கு உன் வாயை நான் உடைக்கிறேன்டி.
ம்.
ஒரே நாள்ல எல்லாம் உன்னை செதுக்கிறதா கிடையாது.
ம்.
எவ்ரி டே எனக்கு சித்ராக்கு எப்படி ஊர் ஊரா வீடு இருக்கோ, எனக்கு சென்னையில வந்து ஏரியா ஏரியாவா வீடு இருக்குடி முண்டை.
ம். ம்.
ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஒவ்வொரு இடத்துல உன்னை செதுக்குறேன்டி.
சூப்பர்
உன்னை வச்சு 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 உன்னை எப்படி அமுக்கி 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 உன்னை உருட்டுறேன் பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம்.
உருட்டுக்கிட்டே போவ நீ எல்லா ஸ்டேஷனும் கொஞ்ச நாள்ல. உனக்கு காசு ஆட்டோக்கு போறதுக்கு காசு இருக்காதுடி. நீ வேணா பாருடி, உனக்கு ஆட்டோக்கு போறதுக்கு காசு இல்லாம உன்னை ரோட்ல நான் உடல.
ம். ம்.
இப்ப சொல்ற அனிதா முண்டை, நான் யாருக்கு பிறந்தேன்னு கேட்டல, எங்க அப்பனுக்கு நான் பிறக்கலன்னு வச்சுக்கோடி. அவளை நான் வச்சு செயல வச்சுக்கோ, எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் பிறக்கல.
ம்.
நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கோங்க. நான் ரொம்ப அமைதியா இருக்கேன். நான்லாம் இந்த மாதிரி பேசுனதா சரித்திரமே.